அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான் நேயர்களுக்காக நான் பி எஸ் ரோமா. பஞ்சத்தை பற்றி பார்ப்போம். பஞ்சத்தின் வகைகள். உணவு பஞ்சம், அதாவது பயிர் விளைச்சல் வந்து அதிகம் இல்லாமல் போனால் நாட்டில் பஞ்சம் ஏற்படும். அதனால் பசி பட்டினி அதிகமாகும். நீர் பஞ்சம், போதிய மழை இல்லாமல் போனால் ஆறுகளும் கிணறுகளும் வறண்டு போகும். அது நீர் பஞ்சம். பொருளாதார பஞ்சம், பொருட்களோட விலை உயர்வால் மக்கள் எதையும் வாங்க முடியாத நிலை ஏற்படும். இதுதான் பஞ்சம். நன்றி.